கோவை மாநகர் மாவட்டம் தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி இரண்டு எண்பதாவது வட்டக்கழகம் சார்பில் செட்டி வீதி கொங்கு மகால் மண்டபத்தில் பாகமுகவர்கள் B L A two booth committee உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் எண்பதாவது வார்டு பாகமுகவர்கள் பி எல் ஏ டூ மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆகியோருக்கு புத்தாடை வழங்கி ஆலோசனை வழங்கினார். மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து, மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளரும் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பி மாரிச்செல்வன், பகுதிச் செயலாளர் வி ஐ பத்ருதீன், வட்டக்கழக செயலாளர் நா தங்கவேல் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் துணை செயலாளர் என் ஜே முருகேசன், மாவட்ட பிரதிநிதி we Panneerselvam, விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் கே என் ராஜேஷ், சரவணன், நந்தகுமார், கோபிநாத், மோகனசுந்தரம், ஜெயபிரகாஷ், ரவி, வானவன்மணி, பாக்கியலட்சுமி, பார்த்திபன், மோகன், ஹரி, ராஜேந்திரன், அமுதா, பிரகாஷ், ரமாமணி மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கனங்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. இங்க பாரு. என்ஜே என்ஜே அங்க பாரு. மணி. ஓகேவா?